மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு மின்வாரிய மின் உற்பத்தி மற்றும் விநியோக வட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் சார்பாக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். தமிழக மின்வாரியத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மின்சார வாரியத்தில் 20,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். இவர்களின் பணி என்பது தமிழக அரசிற்கும் தமிழக பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஏனைய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் அல்லும் பகலும் தனது உயிரை பணயமாக வைத்து பல உயிர்களை இழந்தும் சிலர் உடல் உறுப்புகளை இழந்தும் பணியாற்றி வருகிறார்கள் என்பதை தாங்கள் நன்கு அறிந்ததே. இதை நன்கு அறிந்துதான் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதி எண் 153இன் படி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்துள்ளீர்கள். அதன் அடிப்படையிலேயே 2022 பிப்ரவரி 28 அன்று சென்னை தலைமைச் செயலகம் நோக்கி மெரினா கடற்கரையிலிருந்து பேரணியாக ஊர்வலமாக சென்றோம். அதன் அடிப்படையில் 3000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை கைது செய்து அதன் பின்பு பேச்சுவார்த்தை நடத்தி மார்ச் 1 தளபதியார் பிறந்தநாள் தினத்தன்று அந்த அண்ணா அறிவாலயத்தின் மேடையிலேயே வாக்குறுதி அளித்துள்ளீர்கள். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 28 போராட்டத்தை தொடர்ந்து அக்டோபர் 17 2023 அன்று ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அதிலும் அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக உடன்பாடு எட்டப்படவில்லை. அதைத் தொடர்ந்து ஆந்திரா நோக்கி பயணித்தோம். 12 நாட்கள் ஆந்திராவில் தங்கி பல தலைவர்கள் கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதை ஏற்காத பட்சத்தில் 13ஆம் நாளன்று தமிழக ஆந்திர எல்லை பகுதியான ஆரம்பாக்கம் என்னும் இடத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் தன்னிச்சையாக டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் செய்துவிட்டு 20க்கும் மேற்பட்ட மின்கம்பங்களில் ஏறி அமர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். அதன் எதிரொலியாக மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கள் மறு தினமே பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். அப்போது நிதிநிலை சரியில்லை, நிதிநிலை சரியான பின்பு நிச்சயம் ஒப்பந்த தொழிலாளர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையை நாங்களும் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்ட பணியை மேற்கொண்டோம். அதன் பின்பாக அக்டோபர் 17 2024 அன்று ராஜரத்ன ஸ்டேடியத்தில் ஒரு நாள் அடையாள காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். அதன் வாயிலாகவும் எந்தவித சுமூகமான உடன்பாடும் ஏற்படவில்லை. தற்போதைய போராட்டம் பிப்ரவரி 28 2025 அன்று மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்துக்கு அறைகூவல் விடுத்துள்ளோம். இந்த போராட்டமானது தமிழக மின்வாரிய தலைவர் சேர்மன் அவர்களுக்கும், தமிழக டிஜிபி அவர்களுக்கும், மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தமிழக துணை முதல்வர் அவர்களுக்கும் கடிதம் வாயிலாக அனுப்பி அதற்கான அக்னாலஜ்மெண்ட்டும் வந்துவிட்டது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்கள், ஆளுங்கட்சி, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளோம். அதற்கான அக்னாலஜ்மெண்ட்டும் வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து பல முறை தலைமைச் செயலகத்தில் கடிதம் கொடுத்துள்ளோம். அதற்கான அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தும் தற்போது வரை எவ்வித முயற்சியும் எட்டப்படவில்லை. இதன் தொடர்ச்சியாக 100 மணி நேர உண்ணாவிரத போராட்டம் நவம்பர் 23, 2023 அன்று திருவண்ணாமலையில் கவனஈர்ப்பு பேரணி நடத்தினோம். இதன் தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பல உயிர்களை இழந்தும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை தமிழ்நாடு முழுக்க இழந்துள்ளோம். அவர்களின் குடும்பங்களின் வாழ்வாதாரங்கள் இன்று நடுத்தெருவில் அவர்கள் குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் வாழ்வில் அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு விடியல் பிறக்கவில்லை. இதை தொடர்ந்து நாங்கள் கேட்பதே ஒன்றே ஒன்றுதான். இன்று பல தொழிற்சங்கங்கள் இருந்தும் எந்த பலனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. நிரந்தர தொழிற்சங்கங்கள் 18 தொழிற்சங்கங்கள் இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த தொழிற்சங்கமும் ஒப்பந்த தொழிலாளருக்கு ஆதரவாக குரல் கொடுக்க உள்ள ஆளுங்கட்சி தொழிற்சங்கங்கள் உட்பட கேங்மேனுக்காக மட்டும்தான் நாங்கள் குரல் கொடுப்போம் என்ற ஒரு ஆணித்தரமான ஒரு முடிவை தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் என்று சிறு சிறு தொழிற்சங்கங்கள் உருவாக்கினாலும் விநியோக வட்டங்களில் அவர்களும் ஒரு லெட்டர் பேடை கொண்டு கொடுத்துட்டு தான் இன்னைக்கு ஒப்பந்த தொழிலாளர் திசை திருப்ப தான் பார்க்குறாங்க. தவிர வந்து இந்த போராட்டத்தை வந்து அடியோட முடக்கணும் பார்க்குறாங்க. இது வந்து ஒட்டுமொத்த ஒப்பந்த தொழிலாளர்கள் 20,000 குடும்பங்களுக்கான ஒரு வாழ்வாதார பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து தயவு செய்து ஆட்சியாளர்கள் நீங்கள் இந்த போராட்டத்தை முடக்கணும்னு நினைக்கிறாதீங்க. இது வந்து 20 வருட உழைப்பு. இது வந்து நாங்கள் சும்மா கேட்கல. இன்னைக்கு இந்த தேர்தல் வாக்குறுதி 153 ஜிஓ பாஸ் பண்ணி தான் கேட்டிருக்கோம். தயவு செய்து இந்த விஷயத்தில் மௌனம் காக்க வேண்டாம், போராட்டத்தை முடக்க வேண்டாம், திசை திருப்ப வேண்டாம். இந்த கோரிக்கையை சுமூகமாக எங்களை அழைத்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை, ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றாலே போராட்டத்தை கைவிடுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். எங்களுக்கு இந்த அரசை எதிர்த்து போராட வேண்டும் என்று துளியளவு எண்ணமும் இல்லை. அதற்கு நாங்கள் கடுகளவும் அந்த விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட போகிறதில்லை. எங்களுக்கான ஒரே விஷயம், எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். இன்று செவிலியர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுவிட்டது. இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையும் ஏற்றுப்பட உள்ளது. இதே போன்று மின்சார வாரியத்தில் உங்களுக்கென்று உயிரை பணைய வைத்து மாதம் மாதம் பல தொழிலாளர்கள் கைகால்களை இழந்தும் பல உயிர்களை இழந்தும் உங்களுக்காக பணியாற்றி வருகின்றார்களே, அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த விஷயத்தில் துரிதமான முறையில் இன்னும் 9 நாட்கள் தான் உள்ளது. எனவே பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மின்வாரிய மின் உற்பத்தி மற்றும் விநியோக வட்ட ஒப்பந்த தொழிலாளர்களின் கூட்டமைப்பின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.